ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரேசர் கொடுத்துருங்க அவளுக்கு.
माँ, रेजर तो मेरे पास ही नहीं है, मैं तो पेन चलाती हूँ।
பிரக்யா பென்சில் அவளுக்கு ரேசர் கொடுத்துருவோன்னு. அக்கா தங்கச்சிகளோட போராட்டம் தீர மாட்டேங்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் வெயிட் லாஸ் ட்ரிங்க் எடுத்துக்கிறேன்ல, அந்த ரெசிபி தான் போட போகிறேன். ஸோ எப்படி நான் வந்து வெயிட் நல்லாவே குறையுது. நான் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன். கரெக்டாக ஃபுட்டு ஃபாலோ பண்ணாக்கா எப்படி குறையுது, இது சாப்பிட்டு நார்மலாக வீட்டில் வந்து சாப்பாடு சாப்பிட்டு இதாக இருந்தாக்கா எப்படி குறையுது அதையும் பார்த்தேன். அதே சமயம் இதையும் சாப்பிட்டு கொஞ்சமாக ரைஸ் எடுத்துக்கிட்டு அளவாக கரெக்டாக ஃபாலோ பண்ணால் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். நான் வந்து பார்த்த வரைக்கும் இது மட்டும் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணி எடுத்தால் நல்லா வெயிட் குறையுது, நல்லா லூஸ் ஆகுது. காலை நைட்டு சரி. வெயிட் லாஸ்க்கு ட்ரிங்க் எடுக்கிறேன். அது வந்து காஃபி தான், வெறும் காஃபி பவுடர் போட்டு சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு அதை குடிப்பேன். அது காலைல குடிக்கிறேன் வெறும் வயிற்றுல. ஸோ அதுக்கப்புறம் முட்டை கொஞ்சம் சாப்பிட்டு இந்த மாதிரி கூழ் குடித்து அதுக்கப்புறம் நைட் நேரத்தில் வந்து கொஞ்சம், நைட் நேரத்துலனா சாயங்காலம் ஈவினிங் டைமில் ஏதாவது பயிர் வகைகள் ஏதாவது எடுத்துகிட்டு அதோட சரி. நைட்டு வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் குடித்தேன் வெயிட் லாஸ்க்கு. ஸோ அது நல்லா குடிச்சிட்டு வந்தோன்னே எனக்கு நல்லா வெயிட் குறைஞ்சது, 5 கிலோ குறைஞ்சது. இந்த ஷோல்டரை பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ கிட்டத்தட்ட 5 நாளாக வந்து தண்ணி எடுக்கலை. சரி, 5 நாளாங்கிறங்கிற ஒரு 10 நாளாக தண்ணி எடுக்கலை. எனக்கு மாற்றம் தெரியுது. டாக்டர் அது ஏதோ சொன்னாங்க, உனக்கு சேஞ்சஸ் தெரிஞ்சதுன்னா பாருமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் தெரியுது. அந்த தண்ணி எடுக்காதனால பாருங்கள், அந்த கழுத்து பகுதி இது இப்படி இப்படி ரொம்ப தூக்கிட்டு இருந்தது, இந்த இடமெல்லாம் தூக்கிட்டு இருந்தது. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். எனக்கு தெரியுது, பட் நான் தப்பாக கூட சொல்லலாம், மென்ஷன் பண்ணி சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், கரெக்டாக தெரியுதா என்னன்ட்டு. ஸோ நான் இந்த ட்ரிங்க்ஸ் குடிக்கவும் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த வெயிட்டு தூக்காதனால இருக்கலாம், இல்லைன்னா இந்த ட்ரிங்க்ஸ் குடித்தனால கூட இருக்கலாம். ஸோ ஆனால் நல்லா வெயிட்டு குறையுது. ஆனால் நான் வந்து கொஞ்சம் சரி, இது கண்டினியூவாக நம்ம இதே மாதிரி ஃபுட் எடுத்துக்க முடியாது. ஆனால் கொஞ்சம் வந்து சரி வீட்டில் இருக்க தினமும் சாப்பிட்ற மாதிரி பசங்க வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதையும் ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்புறம் 2 நாள் வந்து டீயும் குடிச்சு பார்த்தேன், ஸ்நாக்ஸும் சாப்பிட்டு பார்த்தேன், எப்படி வெயிட்டு குறையுதுன்னு பார்த்தேன். பரவாயில்ல, செஸ்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் தான் ஆச்சு. ஆனால் ஓரளவுக்கு வந்து கம்மி பண்ணிக்கிறேன். நல்லாவே வெயிட்டு கம்மியாயிருச்சு. ஸோ இதே மாதிரி நான் தொடர்ந்து பண்ணால் கண்டிப்பாக ஓரளவுக்குனாவது வெயிட்டு குறைஞ்சிரும். எங்கள் அம்மா சொல்லிச்சு, கல்யாணம் பண்ணி பிரக்யா அக்ஷரா பிறந்த போது எப்படி இருந்தியோ அந்த மாதிரி வாவுல ரொம்ப வெயிட் போட்டேன் அப்படின்னு. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், முதல்லலாம் எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு போட்டுருந்து உங்களுக்கு வீடியோஸில் காமிச்சா கூட அசிங்கமாக தான் தெரியும். ஸோ இதெல்லாம் தூக்கிக்கிட்டு எனக்கு பார்க்கறக்க அசிங்கமாக தான் இருக்கும். ஆனால் இப்போ அந்த அளவுக்கு இல்லை, பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரியுது, நான் ஃபீல் பண்ணுறேன், கண்ணாடி வந்து ஃபீல் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் நான் வந்து சரி, நீங்கள் யாராவது வெயிட் லாஸ் பண்ணுற மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ், டெலிவரி ஆனவங்க யாரும் குடிக்க வேணாம். ஸோ சப்போஸ் யாராவது நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ட்ரிங்க்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. நானே யூடியூப் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் யூஸ் ஆகுதா இல்லையான்ட்டு நான் ஃபஸ்ட்டு யோசிச்சு பார்த்தேன். பூண்டு இதில் சேர்த்திக்கிட்டேன் போன வாட்டி. ஆனால் இந்த வாட்டி பூண்டு சேர்த்திக்கல. ஏன்னா பூண்டு வந்து வறுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. வெயில் காலம் வந்துச்சுனாக்கா கொஞ்சம் வெயில காய வச்சு அதுக்கப்புறமா அது லேசாக வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போதைக்கு இந்த ட்ரிங்க்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிறேன். ஸோ நான் நாளையிலேருந்து 2 டைம் எடுத்துக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா இது பசியும் கண்ட்ரோல் பண்ணுது, பயங்கரமாக பசியை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுது. ரொம்ப பசியெல்லாம் எடுக்கிறதுல எனக்கு சும்மா சும்மா பசி எடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து இது குடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவ்வளோக்கு எனக்கு பசி எடுக்கிறது. சத்தம் போடாத சாமி. ஸோ அந்தளவுக்கு எனக்கு பசி எடுக்கிறதில்ல, பசி வந்து கண்ட்ரோலாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ட்ரிங்க்ஸ் நான் எடுத்துக்கிறேன். சப்போஸ் யாராச்சும் குடிக்கிற மாதிரி இருந்தால் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப வெயிட் குறையுது. அப்புறம் நான் நேற்றுக்கு அந்த பொண்ணு பற்றி கேட்டிருந்தீங்க. அந்த பொண்ணு இருக்கிற எங்கே ஏரியாலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த பொண்ணை பற்றி டீட்டெயில் நான் சொல்லிடுவேன். ஆனால் வந்து அவங்க எதுவும் தப்பாக நினச்சக்கூடாதுல்ல, அதனால தான் நான் எதுவும் சொல்கிறதில்ல. ஸோ நீங்கள் அவங்கள மீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்க இன்ஸ்டாகிராமில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. நீங்கள் பேசுறதுனா கூட பேசி பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் அவங்க பார்க்கணும்னு நினச்சா கூட அவங்கக்கிட்ட பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை வந்து பாப்பா பேசுறதா என்ன எதுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து எங்கே இருக்காங்கன்னா, அவங்க இருக்கிற இடம் பேர் வந்து நொயடா. ஸோ நொயடாவில் வந்து நிறைய ஸ்ட்ரீட் இருக்குது. 1லேருந்து 10, 20, 30, 40, 50 லைன் பிரகாரம் போயிட்டே இருக்குது. 1லேருந்து தொடங்கி அது மாதிரி போயிட்டே இருக்குது. ஸோ நிறைய ஸ்ட்ரீட் இருக்குது அங்கே. நீங்கள் நொயடான்ட்டோன்னா ஒரு இடம்னு நினச்சிக்காதீங்க. ஸோ அது ரொம்ப பெரிய சிட்டி. அதனால் நீங்கள் வந்து சப்போஸ் அவங்கள மீட் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் என்னால் சொல்ல முடியாது, தப்பாக நினைக்க வேண்டாம். அவங்கக்கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டு அவங்கக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் அவங்கக்கிட்ட அவங்கள பார்க்கறதா இருந்தால் பார்க்க போங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராம் வச்சுருக்காங்க. ஸோ இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு பார்ப்பாங்க. ஓகே, பாப்பாவை ஏம்மா கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தீங்க. நானே ஃபஸ்ட் டைம் போயிருந்தேம்மா. அங்கே போயிட்டு பசங்களுக்கு நானே தெரியாமல் ஒரு இடத்துல போய் அலைஞ்சு போகிறேன். பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் அலைய முடியாது. ஸோ அதனால் பசங்களை விட்டுட்டு போனேன். அவங்க வந்து வேறு இடத்துக்கு அந்த அந்த வழியாக சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்த வந்து சுற்றி காமிக்கலான்னு தோணுச்சு. அதுக்காக நான் எல்லாம் டீட்டெயில் எல்லாம் பார்த்துட்டு வந்தேன். எங்கே போகணும், எப்படி வண்டி ஏறணும், மாற்றணும், பிடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு வந்தேன். அவங்களையும் ஒரு நாளைக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ வெளியே கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிக்கணும். சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வெயிட் லாஸ் ட்ரிங்க் பவுடர் தான் ரெடி பண்ணிக்க. கம்முன்னு இருப்பாப்பா, வெளிச்சம் விடு. ரெண்டு இப்படி முன்னாடி வந்து உட்காந்தா எனக்கு வெளிச்சம் இல்லை. ரோஷினி யாரா கிளவி மாதிரி உட்காந்துக்கிட்டு பாருங்களேன்.
படிப்பாளி, படிக்கிறாங்க மேடம். ஆ, எவ்வளோ ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா?
नहीं।
என்ன ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற? ஆ, சரி பண்ணு. பண்ணுற சித்திரவதை கொஞ்சம் நஞ்சல.
होमवर्क कहाँ है?
என்ன கேட்குற? கொண்டா பார்க்கலாம். ஹோம்ஒர்க் இருக்குதா இல்லையானே தெரியாமல் எடுத்து வச்சு பார்த்துட்டு உட்காந்துருக்குது. கொண்டா.
इधर देख, इधर वाले।
ம், கொடு பார்க்கலாம். நோட்டவே கிழிச்சு வச்சிட்டேன். ஆ, இந்த பாரு, இங்கே இருக்கு பாரு, ஏ இருக்குது பாரு, எழு. ஆ, சத்தம் இல்லாமல் உட்காந்து எழு. சரி, இன்னைக்கு டே விலாக் பாட்டு வந்துடுங்க, அதுக்கப்புறம் பேசலாம். ஓகே, வீடியோ இவங்கள தான் எடுக்க சொன்னேன். மழை வேற பேஞ்சிக்கிட்டு இருந்து பயங்கரமாக. காலைல தண்ணி வண்டி வந்துருச்சு. தண்ணி பிடிக்கலாம் தான் தண்ணி பிடிக்கிறதுக்காக வந்திருந்தேன். ஸோ நான் மழையில் நனைஞ்சிக்கிட்டே தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் வீடியோ எடுங்க அப்படின்னாக்கா வீடியோ எப்படி எடுத்து வச்சுருக்காங்க, எடுக்க முடியாமல் எடுத்து வச்சுருக்காங்க. செம்ம மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. காலைல விட்டுட்டு வந்திருந்தேன், கொஞ்ச நேரத்துலேயே மழை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு மழையிலே தண்ணி நம்ம தான் பிடிச்சாகணும், வேற வந்து யாரும் வந்து பிடிக்க மாட்டாங்க. நல்லா நனைஞ்சிட்டேன் நான் மழையில். கொடை பிடிச்சி கூட ஒரு பிரயோஜனம் இல்லை, நல்லா நனைஞ்சிட்டேன். அவங்களுக்கு எடுக்க தெரியல, கொஞ்சமாக தான் எடுத்தாங்க. சரி மொபைல் நனைஞ்சிருன்னு சொல்லிட்டு நான் ஜாஸ்தி எடுக்கவும் இல்லை. அப்புறம் டைம் ஆயிடுச்சு. வயிற்று கொண்டு வந்து ஸ்கூலில் தான் கொண்டு வந்து விடக்காக வந்திருந்தேன். பாட்டுக்கு உட்காந்துருந்தேன். சரி நீ போம்மா, நான் பார்த்துக்கிறேன், நான் கம்முன்னு உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி விட்டுட்டு அவள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன் நான். ஃபஸ்ட்டு வந்து கொள்ளு தான் எடுத்துக்கிறேன். கொள்ளு வந்து ஒரு கிண்ணி அளவுக்கு எடுத்துக்கலாம். பெரிய கிண்ணி தான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து நான் நல்லா கல்லெல்லாம் பொறுக்கிட்டேன். கல் இருக்கும் கொள்ளுல எப்படியும். ஸோ சொல்லிட்டு அதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணேன். லேசாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் கடாயில் வந்து கொஞ்சம் சாதமெல்லாம் இருந்துச்சு, அதனால் கடாய் எடுத்துக்கல. ஸோ இதுலயே வறுத்தெல்லாம் தோணுச்சு. இதில் வறுத்தாவும் தீயவும் இல்லை, ஆனால் கடாயில் வந்து வறுக்குது, வறுக்கும் போது தீயுது. அதனால் இதுலேயே சரி வந்து வறுத்தெல்லாம் தோணுச்சு. அதனால் லேசாக வறுத்துட்டு இருந்தேன். இது வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். தீய வச்சிட வேணாம். தீய வச்சா அப்புறம் வந்து பவுட்ரு வந்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. ஸோ நம்மளுக்கு தெரியும், லேசாக சிம்மிலேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஸ்பீடாக வச்சு வறுக்க வேணாம். ஸ்பீடாக வச்சு வறுத்தீங்கன்னாக்கா அது தீஞ்சிரும். கொஞ்ச நேரம் கஷ்டமாக இருக்கும் நின்றுட்டு வறுக்கறதுக்கு. ஏன்னா எல்லாத்தையும் வறுத்தெடுக்கும் போது ரொம்ப டைம் ஆகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்தெடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நான் கொள்ளு வறுத்தெடுத்துட்டேன். இது சாதாரண சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். அப்புறம் எடுத்து ஒரு சைடில் பவுலில் போட்டு பிளேட்டில் போட்டு அதை ஆறட்டும். ஸோ இது ஆறுற வரைக்கும் நம்மளுக்கு இது கூட மற்றது வந்து கருப்பு கவுனி அரிசி. ஸோ எல்லாத்தையும் நீங்கள் கழுவி போடுறதுனா கூட கழுவி போடுங்க. நானும் கழுவி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறமா தான் போட்டு வறுத்து எடுத்தேன். ஸோ இதெல்லாம் போட்டுட்டேன்.
அப்புறம் கருப்பு கவுனி அரிசி அதே மாதிரி ஒரு கிண்ணி அளவுக்கு, பெரிய கிண்ணி இருக்குல்ல, முக்கால் கிண்ணி தான் எல்லாமே வந்து முக்கா முக்கா கிண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இது மட்டும் ராகி கம்பு மட்டும் ரெண்டு மிக்ஸ் ஆகி ஒரு கிண்ணி அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஸோ கருப்பு கவுனி அரிசி இது வந்து பசியை நல்லா கண்ட்ரோல் பண்ணுதுங்கிறாங்க. அதே சமயம் இந்த முடி உதிர்வை கூட கட்டுப்படுத்துது அந்த கருப்பு கவுனி அரிசி. ஸோ இதில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குதுங்கிறாங்க. இந்த அரிசி வந்து மத்தியானம் சாப்பாடு எடுத்துக்கிறது மூலியமாக கூட வெயிட் குறையும்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நான் சாப்பாடு எடுத்துக்கல, இது ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஆனால் பவுடராக இந்த மாதிரி எடுத்துக்கும் போது நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இதையும் நல்லா லேசாக வறுத்தெடுத்துக்கிறேன். இதுவும் லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும். இது எப்படி வறுத்துருச்சுன்னு தெரியும் போது அந்த வாசனை வருதுங்க. நல்லா வணக்கி விட்டுட்டே இருந்தோம்னாக்கா கொஞ்ச நேரத்தில் நல்லா வாசனை வருது. அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அது நான் கருப்பு அரிசி, கருப்பு கவுனி அரிசி எடுத்து ஒரு பிளேட்டில் அதே இடத்துல கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாசிப்பருப்பு போடுறதுனால டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இதில் வந்து ப்ரோட்டீனும் கிடைக்குது. அதனால வந்து கொஞ்சம் பாசிப்பருப்பையும் சேர்த்திக்கிறேன். ஸோ எல்லாமே வந்து பசியை வந்து ரொம்ப கண்ட்ரோலில் வச்சுருக்கு. ரொம்ப பசி எடுக்கிறது விடுறதில்ல. உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீனும் உங்களுக்கு கிடச்சிருது. அதனால இது கரெக்டாக உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது சப்போஸ் வெயிட் குறைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இது லேசாக நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இது வந்து கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது தீயறது இல்லை இந்த அடுப்பு, இந்த பாத்திரம் பாருங்கள். இப்போ வந்து கோல்டன் கலர் ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் லேசாக சேஞ்ச் ஆயிடுச்சுனாக்கா இறக்கிடலாம். இதை அப்படியே சும்மா கூட பருப்பு அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். பசங்க அந்த மாதிரி தான் சாப்பிட்டு இருந்தாங்க. ஸோ எடுத்து நான் வந்து ஒரு பிளேட்டில் மறுபடியும் போட்டு ஆற வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ராகியும் கம்பு இது மட்டும் நான் ஃபுல்லாக அந்த கட்டூரி அளவுக்கு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். ஸோ மற்றதெல்லாம் முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நான் ராத்திரியே அரைச்சி ஊற வச்சு ராத்திரி அரைச்சி இதுக்கு முன்னாடி கம்பு கூழ் மாதிரி குடிச்சிட்டு இருந்தேன். என் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு இருந்தார், வெயில் காலத்தில் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்போ வந்து பவுட்ரு பண்ணி குடிக்கிறதுனால இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தான் சொன்னாங்க, இருந்தாலும் குடிக்கிறேன். உடம்பு நல்லா இருந்தால் சரி. வெயிட் வந்து கொஞ்சம் நான் ஓரளவு குறைஞ்சிருச்சு. இன்னும் நான் 2 டைம் எடுத்தேனாக்கா இன்னும் நல்லாவே குறைஞ்சிரும். ஸோ இதையும் நல்லா வறுத்து ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். மிளகு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். ஸோ இதையும் நல்லா போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சீரகம் மிளகு வந்து நல்லா வெயிட் லாஸ் இறக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதையும் நல்லா வந்து இறக்கிக்கிறேன். இது லேசாக நல்லா நல்லா வறுப்பட்டுரும். இது வந்து வெடிக்கிற சமயம் வரும்போது இதை நல்லா வறுத்து எடுத்து ஒரு பவுலில் போட்டு இந்த பிளேட்டில் போட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சிடலாம். பஸ் இதுதான் நான் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்து குடிச்சிக்கிறது. போன வாட்டி நான் வந்து பூண்டு சேர்த்திக்கிட்டேன். இந்த வாட்டி பூண்டு சேர்த்திக்கல. ஏன்னா பூண்டு வந்து ரொம்ப டைம் ஆகுது வறுக்கிறதுக்கு. ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து நல்லா அரைச்சி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். அது வந்து தினமும் குடிக்கும் போது நல்லா வெயிட் லாஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ என்னோடய பவுட்ரு தீர்ந்துருச்சு பாருங்கள். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்குது. தினமும் குடிக்கிறனால தீந்துருச்சு. இது ஃபுல்லாக போட்டு வச்சுருப்பேன். இது நான் சாயங்காலம் குடிக்கிறதுக்காக கூழ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொங்கி வர அளவுக்கு நல்லா கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சோண்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி ரொம்ப நேரமாச்சு கூழ் ரெடி பண்ணி வச்சுட்டு அதை வறுத்துட்டு இருந்தேன். ஸோ தண்ணி ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கொதிக்க வச்சோம்னா நல்லா ரெடி ஆயிரும். இது கொஞ்சம் சூடாகவே குடிக்கலாம். சூடாக குடிக்கிறதா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நான் எடுத்துக்கிட்டேன். தினமும் இதை குடிக்கிறேன். நல்லாவே எனக்கு வந்து வெயிட் குறையுது. ஸோ பயங்கரமாக வேர்க்குது. இந்த மழை வர மாதிரி இருக்குது. அதனால் சில சமயம் இந்த மாதிரி தான் பயங்கரமாக வேர்க்குது. என் மவ கேட்குறா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரின்னு சொல்லிட்டு அதுதான் அவளுக்கு கொடுத்துட்டு இருந்தேன். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் உண்டுனாப்பில் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற்றி குடிச்சிட்டு இருந்தேன். உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க. இது சாதாரணமாக டேஸ்ட் கொடுக்குது. உப்பு கொஞ்சமாக போட்டால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு உண்டுனாப்பில் போட்டுறாதீங்க, கூழுக்கு போடுற மாதிரி போட்டுறாதீங்க. சப்போஸ் நீங்கள் இதில் தயிர் சேர்த்து குடிக்கிறதுனா கூட குடிங்க. யாருக்காவது தயிர் சேர்த்திக்கணும். எனக்கு தயிர் பிடிக்காது, அதனால் நான் தயிர் இல்லாமல் தான் குடிப்பேன். ஸோ சாதாரணமாகவே இப்படியே குடிச்சிக்கிறது காலைல. ஸோ இது நல்லா வந்து எனக்கு நல்லா இருக்குது. ஸோ குடிச்சிட்டு நான் வரேன், பேசலாம். அப்புறம் வந்து நிறைய நிறைய பேர் வந்து என்னோடய ஸ்டோரிஸ் கேட்டுட்டு எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணீங்க. என்ன பண்ணுறது, எல்லா விஷயத்தையும் தாண்டி தான் வந்தாகணும். அப்புறம் வந்து பாப்பா வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தான்னு சொல்லியிருந்தேன். சரி, நிறைய பேர் வந்து அவளுக்காக விஷ் பண்ணியிருந்தீங்க, thank you சொல்ல சொல்லியிருந்தாவ. ரெண்டு மேட்ச் விளையாண்டுருக்காங்க. முந்தானத்துக்கு விளையாண்ட மேட்ச்சில் வந்து ஜெயிச்சிட்டாங்க, செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ நேற்றுக்கு விளையாண்ட மேட்ச்சில் வந்து தோத்துட்டாங்க, இன்றைக்கி விளையாண்ட மேட்ச்சில் வந்து தோத்துட்டாங்க. ஸோ பரவாயில்ல. இன்னைக்கு வந்து மேட்ச் விளையாண்டது டைகர் ஸ்கூலோட. நேற்றுக்கு யாரோட விளையாண்டீங்க? மாடர்னா?
सारे स्कूल से करा था तीन बारी।
எந்தெந்த ஸ்கூல்? மாடர்னு, டைகரு.
कल वाले स्कूल, संस्कृति स्कूल, लाल वाले स्कूल।
लाल वाले भी आया था?
हाँ, वो मेट्रो से आए थे।
अच्छा, கவர்மெண்ட் ஸ்கூலும் இருந்திருக்கு.
सारे गवर्नमेंट स्कूल थे, बस हम ही एक प्राइवेट थे। मैम ने बोला अगर फर्स्ट आते ना सब हिस्ट्री बना देते कि फर्स्ट आई है प्राइवेट स्कूल, सारी गवर्नमेंट थी।
அப்போ எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலோட தான் போட்டி போட்டிங்களா?
और नहीं तो क्या।
பாப்பா, கேஸோட ஸ்மெல் அடிக்குது பாரு. கேஸ் வந்து வந்தா இருக்குல்ல. சரி, ஸ்டூல் எடுத்து. அப்போ இன்னைக்கு டைகர் ஸ்கூலோட விளையாண்டா?
आज टाइगर स्कूल के और थ्रो बॉल में दूसरे गवर्नमेंट स्कूल के साथ खेला।
சரி, நேற்றுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலோட விளையாண்டுருக்காங்க, இன்னைக்கு ப்ரைவேட் ஸ்கூலோட விளையாண்டுருக்காங்க. சரி, சத்தம் போடாதீங்க, கொஞ்ச நேரம் போங்க உள்ள. அப்புறம்
तो मम्मी को बताना।
என்ன?
तो और चैप्टर नहीं आ रहे।
வேற சாப்டர் எடுத்து கொடு. ஃபர்ஸ்ட் சாப்டர் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நேற்றுக்கு என்ன சாப்டர் எடுத்தாங்க, அதை எடுத்து படிச்சு.
ये पढ़ रही है।
अम्मा, इसने तो कहा नहीं पढ़ने के लिए।
ये चैप्टर पढ़ रही है।
அவங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்து படிக்க சொல்லியிருந்தேன். அதனால உட்காந்துட்டு என்ன படிக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாளுங்க. சரி, உட்காந்து உள்ளே போய் உட்காந்து படிப்பாப்பா. பேக் எடுத்து போ. நீ உட்காந்து எழுது. ஐயோ அம்மா, எங்கே வச்ச? அங்கே இருக்கு பாரு.
என்ன சொல்லிகிட்டு இருந்தேன்? ஏதோ சொல்லிகிட்டு இருந்தேன், மறந்து போச்சு. அப்புறம் அது சில சமயம் அந்த மாதிரி தான் சிஸ்டர், என்ன பண்ணுறது, சில விஷயங்களை வந்து தாண்டி வந்தாகணும். பழைய விஷயங்கள்லாம் அதனால தான் பேசுறதில்ல எதுவுமே. ஆனால் சில பேர் நம்ப மாட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நம்ப மாட்டாங்க. அப்பயும் சில பேரெல்லாம் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருக்காது அப்படி இப்படின்ட்டு. ஸோ அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும், பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி சிஸ்டர் தெரியும். ஸோ அதனால் என்னோடய வலியும் வேதனையும் தெரியாது. ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீ வந்து கஷ்டப்பட்டாலும் பின்னாடி நல்லா இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு இன்றைக்கி அந்த வார்த்தைக்கான அர்த்தம் தெரிஞ்சிச்சு. பக்கத்து வீட்டில் வந்து எங்கள் வீதியில் தான் அவர் வந்து ஒரு 5 பொம்பளை பிள்ளைங்க, 6வது ஆம்பளை பையன் பிறந்திருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டார். ஸோ நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசில் வந்து அவங்க பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பசங்க பிரக்யாமாக இருப்பாங்க. நான் அவங்கக்கிட்ட தான் உட்காந்து ஹிந்தியில் பேசுவேன். அந்த பசங்க தான் வந்து ஹோம்ஒர்க்கெலாம் எழுதி கொண்டு வந்து கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இங்கிலீஷ்னால் டக்கு டக்குன்னு எழுதி கொடுத்துருவேன், ஹிந்தி எனக்கு எழுத தெரியாது. ஸோ அவங்க ஹோம்ஒர்க்கெல்லாம் உட்காந்து பண்ணுவேன். சாயங்காலம் ஆயிடுச்சுனாக்கா ஒரு 4 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. வந்து உட்காந்து பேசுவோம். பேசிட்டு அப்புறம் உட்காந்து எழுத ஆரம்பிச்சிடுவேன். 4 மணிக்கு என்ன ஜாஸ்தி வேலை இருக்காது. ஸோ அந்த டைமில் வந்து உட்காந்துட்டு அவங்களோட ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். எல்லாம் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு. அப்புறம் 2 பசங்க இருந்தாங்க, தமிழ் பசங்க. ஸோ அவங்க மூலியமாக வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கிட்டு பேசிகிட்டு இருப்பேன். அந்த பசங்களை இன்னைக்கு வந்து வளர்ந்துட்டாங்க எல்லாருமே. ஸோ வேலைக்கு போகிறாங்க. அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க அப்பா அம்மா 2 பேருமே சரி, சின்ன வீடு தான், உள்ள ஒரு பெட்ரூமு, வெளியே ஒரு சின்னதாக ஒரு ரூமு. ஸோ அப்படி இருந்தவங்க ஒரு சீட்டு போட்டு சிம்பிளாக தான் இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இன்றைக்கி 3 பசங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு வீடு, அந்த வீடு நல்லா கட்டிட்டாங்க. டைல்ஸ் எல்லாம் போட்டு நீட்டாக அழகாக கட்டிட்டாங்க. படிக்கட்டெல்லாம் வச்சு மேலே வீடெல்லாம் கட்டி அழகாக கட்டியிருக்காங்க. சந்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தவங்க எவ்வளோ பேர் கேலி கிண்டலாக பேசியிருப்பாங்க. இன்றைக்கி தான் அவங்களோட வாழ்க்கையில வந்து அவங்க சாதிச்சிருக்காங்க. எனக்கு பார்த்ததுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்றைக்கி அவங்க வந்து ஷிஃப்ட் ஆகி வேறு இடத்துக்கு போகிறாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாலம் கிட்ட அவங்க வந்து வீடு வாங்கியிருக்காங்களாம். எவ்வளோ சந்தோஷமான விஷயமா இருக்கும். நிஜமாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எவ்வளோ அவமானங்கள் தாண்டியிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டங்கள் தாண்டிட்டு இன்றைக்கி வந்து எல்லாம் 3 பசங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நல்லா வாழ்க்கை அமைஞ்சிருச்சு அவங்களுக்கு. இனி 3 பசங்க தான், அதில் 2 பொம்பளை பிள்ளைங்க, ஒரு ஆம்பளை பையன். ஸோ எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க, எந்த அளவுக்கு மன வேதனைப்பட்டிருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கு மத்தியிலும் அதை தாண்டி வந்து இன்றைக்கி சாதிச்சு புதுசாக இங்கே இருந்தவங்க எத்தனை பேர் கேள்வி கிண்டலாம் பேசியிருப்பாங்க. ஆனால் இங்கே பேசினவங்க எல்லாரும் அதே இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து முன்னேறி வெளியே போயிட்டாங்க. ஸோ வெளியே வந்து ஃப்ளாட் வாங்கிட்டாங்களாம். அங்கே போயிருக்க இன்றைக்கி கிளம்புறாங்கன்னா இன்றைக்கி திங்ஸ் எல்லாம் அவங்க பேக் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ அவங்க வாழ்க்கை வந்து மாறிடுச்சு பார்த்தீங்களா. எனக்கே தெரியும், நான் வந்த புதுசில் வந்து நான் எதாவது சமைச்சிட்டு இருந்தேன்னா வந்து மதிய நேரத்தில் கேட்பேன் அந்த பாப்பா, அக்கா குழம்பு இருக்குதா, சாம்பார் இருக்கா, ரசம் இருக்கான்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு கூட அவங்களால ரன் பண்ண முடியாது. 6 குழந்தைங்கன்னு வச்சுருக்கான்னு பாருங்கள். 6 குழந்தைங்களையும் வந்து சாப்பாடு போட்டு கரெக்டாக அது அவங்க மந்த்லி சேலரி எடுக்கிறவர் தான். அதை வீட்டை ரன் பண்ண ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில பேரை நான் வந்து கேள்வி கேட்குறீங்க, ஸோ ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ எனக்கு ஊருக்கு 1 லட்ச ரூபா நான் அனுப்பணும். எனக்கு அது பைத்தியம் பிடிச்சிட்டு இருக்குது, அந்த 1 லட்ச ரூபா நான் எப்படிடா ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஊருக்கு 1 லட்சம் அனுப்பணும். அது போக என்னோட கோல்டுக்கு வேறு நான் பைசா கட்டணும். ஸோ பசங்களையும் படிக்க வைக்கணும், சாப்பிடணும். எனக்கு ஏகப்பட்ட டென்ஷன் இருக்குது. இதில் நான் வந்து நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்டு இருந்தால் நான் எப்படி இதெல்லாம் நான் பண்ணுவேன்? ஆனால் வந்து சில பேர்த்துக்கு என்னோடய சூழ்நிலைகளை தெரியாது. நான் யோசிக்கிறேன், சில சமயம் கேட்டுடலான்னு தோணுது. ஒரு 10 லட்சம் 15 லட்சம் கொடுமா, நான் தாராளமாக சமைச்சு சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கலான்னு தோணுது. ஆனால் வந்து என்ன பண்ணுறது, சரி அவங்களுக்கு தெரியறதில்ல, தெரியாமல் வந்து பேசிடுறாங்க. நம்ம வந்து சரி நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்குது, நம்ம இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து சீக்கிரமாக அதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு பேசினவங்களுக்கு மத்தியில் வந்து எதெல்லாம் நம்ம செஞ்சு முடிக்க முடியாதுன்னு சொன்னாங்களோ அதை வந்து சீக்கிரமாக முடிச்சிடணும். அந்த ஒரு வெறி எந்த அளவுக்கு நம்மளை வந்து பேசுனாங்களோ, இவங்களால செய்யவே முடியாது, இது பண்ணவே முடியாது. ஏன்னா 4 பசங்க இருக்கும்போது அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு, அவங்கள படிக்க வைக்கிறதுக்கே சரியாக போயிடும். இவங்கெல்லாம் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேலி கிண்டலாக பேசுனாங்கல்ல. ஸோ அவங்க முன்னாடி வந்து நானும் என்னோடய வீட்டுக்காரரும் வெறியில் இருக்கிறோம். சீக்கிரமாக பண்ணணும் மீனா, இந்த வீட்டை ஒரு வீடு கட்டினதுக்கு பேசிட்டாங்கல்ல, இன்னும் ஒரு வீட்டை கட்டணும் மீனா ஊரில் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவ்வளோ வெறி இருக்குது. அவருக்கு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நம்ம கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் வீட்டுக்காருக்கு ஆறுதல் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ அவர் எங்களுக்குள்ள கோவம் நிறையா இருக்குது. கோவங்களும் சரி, அந்த ஆதங்க என்ன சொல்கிறது, வெறி நிறைய இருக்குது. அவமானப்பட்டதுக்கான பலனை வந்து நாங்கள் சீக்கிரமாக வந்து மீட்டெடுக்கோன்ட்டு நாங்கள் 2 பேரும் வெறியில் ஓடிட்டு இருக்கிறோம். நினைக்கிறவங்க என்ன வேணால் நினச்சிட்டு போகிறாங்க, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. முதல்லலாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அதை லைஃப்பை ஓட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறேன். மற்றவங்க பேசினதை காட்டிலும் இதெல்லாம் சாதாரண விஷயந்தான் தோணுது. அதனால் வந்து சரி நெகட்டிவ் விஷயத்த வந்து நம்ம தவிர்த்துருவோம், நம்ம பாட்டு ஓடிட்டு இருக்கோம், நம்ம இலக்கை நாட்டி ஓடிக்கிட்டே இருக்கோம், அது என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பசங்களை பட்னியெல்லாம் போடல, பசங்களுக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் வந்து நான் வீட்டுக்கு தேவையான விஷயங்களை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கேன். ஏன்னா வந்து என் வீட்டு செலவுக்கு நீ இவ்வளோ தான் அமௌண்ட் எடுத்து வச்சுருக்கேன், மற்றது எல்லாத்தையும் வந்து செட்டில் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ சீக்கிரமாக அதை வந்து முடிச்சிடணும். இப்படி பேசினவங்களாம் இப்படி இப்படி இருக்கணும், அப்படி பண்ணணும் நான். அதுக்காக தான் இந்த அளவுக்கு நான் வந்து போராடி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து முடிச்சிருவேன், அந்த ஒரு நம்பிக்கையில் தான் ஓடிட்டு இருக்கிறேன். என்ன வயிச்சு? ஆ சும்மா அவங்ககிட்ட கேட்கறது. ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க மேடம். ஏ எழுதுறாங்க, ஹெச் மாதிரி எழுதிட்டு இருக்கிறேன் பாருங்க, ஹெச் எழுதிட்டு இருக்கிறேன். ஹெச் மாதிரி இருக்கு பாரு, ஏ எழுது. ஜாயின் பண்ணணும் லெட்டர், இப்படி ஜாயின் பண்ணணும், இந்த இப்படி ஜாயின் பண்ணணும். அம்மா இப்படி எழுதிக்கிறேன் பாரு. நீ ஹெச் மாதிரி போட்டிருக்க, ரெண்டையும் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணு. नहीं नहीं मिटना नहीं, ऐसे लिख दे, ऊपर ही लिख दे.
ஸோ மேடம் வந்து சொல்லி கொடுத்துட்டுக்கிறேன். அவங்களோட நம்மளும் சேர்ந்து ஏபிசிடி படிக்க வேண்டியதான். என்ன வைச்சோ, ஜாயின் பண்ண பிரித்து வச்சிங்கன்னா அது ஹெச் ஆயிரும். இப்போ ஜாயின் பண்ணாதான் ஏ ஆகும். இப்படி இப்படி இப்படி.
अच्छा दिखा।
இந்தா. ஸோ அவளுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டுக்கிறேன். இவளோட மாரடிச்சு இவளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இவளோட கொண்டு போயிட்டு வர்றதே நம்மளுக்கு வேலை கரெக்டாக இருக்குது.
ओ इधर से।
அந்த இடுப்பு ரொம்ப வலிக்குது. 2-3 நாளாக வந்து பயங்கர. கம்முன்று பாப்பா, சத்தம் போடாதீங்க, உட்காந்து படி, ஒரு துபாரா படு. 2-3 நாளாக வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்கல்ல, ரொம்ப வேலை செஞ்சுட்டு இருந்த போதெல்லாம் ஓரளவுக்கு நார்மலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேலைகள்லாம் கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறமா வந்துன்னா சில சமயம் எனக்கு வலி எடுக்கும். ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி வலி கொடுக்கும். அது 6 மாதத்துக்கு ஒருக்கா 2-3 நாளைக்கு பயங்கரமாக வலி கொடுத்துட்டே இருக்கும். நேற்றுக்கு இதெல்லாம் வின்னு வின்னுன்னு பிடிச்சிட்டு இருந்தேன். அது ஏன் தெரியல, மெட்ரோவில் போயிட்டு வந்தேன்ல, நின்றுக்கிட்டே போயிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தேன். 3 மணி நேரம் ட்ராவலு. ஸோ அங்கேயும் இங்கேயும் ஆட முடியல, அசைய முடியல, ஒரு இடத்துல உட்காந்த மாதிரி இருக்கணும், இல்லை நின்றுக்கிட்டே போகிற மாதிரி இருந்தது. அதனால எனக்கு இடுப்பு ரொம்ப வலி கொடுத்துருச்சு. செம்ம வலி, பெயின் தாங்க முடியல. இப்போ சாப்பிடுத்துக்கிட்டே தான் இருந்த வேலை ஜாஸ்தி நான் செய்யவே இல்லை. ஸோ பாத்திரம் 2-3 பாத்திரம் தான் இருக்குது, கழுவி கழுவி வச்சுட்டு வீட்டை மட்டும் கூட்டி விட்டு துடைக்க கூட இல்லை. ஸோ உடம்பு நல்லாட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு இருக்கிறேன். ஸோ இப்படி தான் ஓடிட்டுருக்குது, ரன் ஆகிட்டு இருக்குது. சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.